ஜெயம் ரவியின் சொத்து மதிப்பு தெரியாமல் ஜெயம் ரவியிடமே சித்து வேலை காட்டிய ஆர்த்தி குடும்பம். திடீரென சொத்து மதிப்பை வெளியிட்ட ஜெயம் ரவி, அதிர்ச்சியில் உறைந்து போன ஆர்த்தி. அட, ஜெயம் ரவி இவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா? ஆச்சரியத்தில் ஹாலிவுட். அதாவது ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி பிறக்கும் பொழுது மிகப்பெரிய கோடீஸ்வரர் குடும்பத்தில் பிறந்தவர் என்றும், இவருடைய பாட்டி பேரில் இருக்கும் கோடிக்கணக்கான சொத்தில் கட்டப்பட்ட கல்பனா ஹவுஸ் என்பது சினிமா ஷூட்டிங்கிற்காக விடப்பட்டு அதன் மூலம் வரும் வாடகை பணமும் மிகப்பெரிய அளவில் வரும் என்றும், இந்தியாவின் முதல் பணக்காரர் முகேஷ் அம்பானி ரேஞ்சுக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பம் ஆர்த்தியின் குடும்பம் என்கிற ரேஞ்சுக்கு பல சேனல்களில் பலரும் பேட்டி கொடுத்து பில்டப் கொடுத்து வந்தனர். இந்த நிலையில்தான் இப்போது ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி பிரச்சனையில் புதிய பூகம்பம் ஒன்று வெடித்துள்ளது. ஆமாங்க, ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி இருவரும் காதலித்து கொண்டிருந்த பொழுது ஆரம்பத்திலேயே ஜெயம் ரவி தந்தை இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் தன் கையை அறுத்துக்கொள்வேன் என்று தந்தையை மிரட்டியதால் தான் ஜெயம் ரவியின் காதலை இவருடைய தந்தை ஏற்றுக்கொண்டார் என கூறப்படுகிறது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு ஜெயம் ரவி வீட்டோடு மருமகனாக சென்ற பின்புதான் இவருக்கு சினிமாவிலும் சரிவு, வாழ்க்கையிலும் மனநிம்மதி இன்றி தவித்து வந்துள்ளார். தற்பொழுது இவருடைய மனைவியை விட்டு பிரிவதாக அறிவித்த நிலையில் ஜெயம் ரவி மனைவி பெயரில் உள்ள விலை உயர்ந்த சொகுசு கார் கோவாவில் உள்ள பாடகி கனிசா என்பவர் ஓட்டி சென்று சட்ட விதிகளை பின்பற்றாததால் போலீசார் அந்த காருக்கு அபராதம் விதித்த தகவல் ஜெயம் ரவி மனைவிக்கு மெசேஜ் மூலம் சென்றுள்ளது. இது தொடர்பாக சினிமா துறையை சேர்ந்த பத்திரிகையாளர் ஒருவர் ஜெயம் ரவியிடம், உங்களுடைய மனைவி உங்களுக்கு அன்பளிப்பாக வாங்கி கொடுத்த காரை நீங்கள் பாடகி கனிசா பயன்படுத்த கொடுத்தீர்களா என்று கேட்டதற்கு, அந்த விலை உயர்ந்த சொகுசு கார் என் மனைவி பெயரில் இருந்தாலும் அது என் பணத்தில் நான் வாங்கி கொடுத்தது என தெரிவித்தார் ஜெயம் ரவி. அந்த கார் சுமார் 6 கோடி ரூபாய் என்றும், 6 கோடி ரூபாய்க்கு கார் வாங்குகிற அளவுக்கு ஆர்த்தி குடும்பத்தில் எங்கே இருக்கு பணம் என்றும் ஜெயம் ரவி தெரிவித்ததாகவும், மேலும் இவர்களுக்கு கல்பனா ஹவுஸ் என்கின்ற மிகப்பெரிய சொத்து இருப்பதாக பலரும் தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் கல்பனா ஹவுஸை உரிமை கொண்டாடி சுமார் 5 பேர் கேஸ் போட்டு அந்த வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் ஜெயம் ரவி தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கையில் எனக்கு எப்படி அவர்கள் 6 கோடி மதிப்பில் உள்ள விலை உயர்ந்த காரை வாங்கி தருவார்கள் என்று தெரிவித்த ஜெயம் ரவி, என்னை சினிமாவிலிருந்து ஓய்த்து விடுவதற்காகவே என்னுடைய மாமியார் இப்படி பல வேலைகளை செய்கிறார் என்றும், குறிப்பாக தயாரிப்பாளர்களிடம் என்னை வைத்து படம் எடுக்க வேண்டாம் என்றும், நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன் என்றெல்லாம் என்னுடைய பெயரை டேமேஜ் செய்து வருகிறார் என்றும், என்னுடைய பாஸ்போர்ட், செக் புக் அனைத்தையும் பிடுங்கி வைத்து கொண்டார் மாமியார் என்றும், வெளிநாடுகளுக்கு ஷூட்டிங் கூட என்னால் போக முடியாதபடி செய்வார், இப்படி ஒரு மாமியாரை நீங்கள் பார்த்ததுண்டா என தான் பட்ட கொடுமைகளை அந்த சினிமா துறையை சேர்ந்த பத்திரிகையாளரிடம் ஜெயம் ரவி பகிர்ந்து கொண்டதாக கூறப்படுகிறது.
மேலும் சமீபத்தில்தான் ஆர்த்தி வந்துட்டு ஜெயம் ரவியின் குறிப்பிட்ட சில சொத்துக்களை ஜெயம் ரவியிடமிருந்து வாங்கிவிட்டு ஜெயம் ரவியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிவிட்டதாக ஜெயம் ரவி தரப்பிலிருந்து புகார்களும் கொடுக்கப்பட்டது. ஆக மொத்தம் கோடீஸ்வரர் என்று பொய் சொல்லி ஜெயம் ரவியை இவரது மனைவி காதலித்து திருமணம் செய்துள்ளதாக தெரிகிறது. ஆனால் உண்மையிலேயே இவரது மனைவியை விட ஜெயம் ரவிதான் பல கோடிகளுக்கு அதிபதி என்றும் கூறப்படுகிறது. இவரின் சொத்து மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட 1300 கோடிகள் வரை இருக்கலாம் என்றும் பேசப்பட்டு வருகிறது. இதை ஒப்பிட்டு பார்த்தால் ஜெயம் ரவியின் மனைவியின் சொத்து என்பது இதில் கால் தூசிக்கு கூட பெறாது என்றும் சில பத்திரிகையாளர்கள் தரப்பில் கூறப்படுகிறது.